சில சமயம் நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் தானா நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணிருக்கா? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படியான ஒரு ஆழமான கதைதான். கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத சக்திகளால ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறுச்சுங்கிற கதை இது. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இந்த கேள்வியை யோசிச்சு பார்த்திருப்போம். நம்ம தலைவிதிய நாம தான் முடிவு பண்றோமா, இல்ல நமக்காக ஏற்கனவே ஒரு பாதை எழுதப்பட்டிருக்கா, அதுல நாம சும்மா பயணம் மட்டும்தான் பண்றோமா? சரி, வாங்க அந்த கதைக்குள்ள போலாம். ஆனா ஒண்ணு, இந்த பயணம் ஒரு பெரிய வெற்றியில தொடங்கல. நம்மள பல பேருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு உணர்வுலேருந்து தான் தொடங்குது. வாழ்க்கை எங்க போகுதுனே தெரியாம ஒரே இடத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி ஒரு நிலைமை.
நம்ம கதை நாயகனுக்கு அப்போ 20 வயசு. அவரோட வாழ்க்கை முழுசுமே பண பிரச்சனையில தான் போயிட்டு இருந்துச்சு. அவரோட முதல் மாச சம்பளம் எவ்வளோன்னு கேட்டா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க.
ஆமாங்க, வெறும் 800 ரூபாய் தான். ஒரு டைப்பிஸ்டா இதுதான் அவரோட மாச சம்பளம். நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சுன்னா, அவரோட டிகிரி படிப்பு முடிக்கிறதுக்கே ரொம்ப அதிகமான வட்டிக்கு கடன் வாங்க வேண்டியிருந்துச்சு. சரி, டிகிரி முடிச்சு ஒரு கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஆன பிறகாவது நிலைமை மாறுச்சா? இல்ல. சம்பளம் வெறும் 3500 ரூபாய் ஆயிருச்சு. இந்த காசு குடும்ப செலவுக்கும் அவரோட படிப்புக்கும் பத்தவே இல்ல. 25 வயசுல வாழ்க்கையே ஒரு முட்டுச்சந்துல நிக்கிற மாதிரி இருந்துச்சு. எதை தொட்டாலும் அது தோல்வியில தான் முடியுது. கவர்மெண்ட் எக்ஸாம், வேலை இன்டர்வியூ, ஏன் ஒரு நல்ல வாழ்க்கை துணைய தேடுறது கூட எல்லாமே ஏமாற்றம்தான். இனிமே என்ன பண்றதுனே தெரியாத ஒரு விரக்தியில அவரோட வாழ்க்கையில முதல் முறையா அவர் ஒரு ஜோசியர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த ஒரு சந்திப்பு அவர் இந்த உலகத்தை பாக்குற விதத்தையே மாத்தப் போகுதுன்னு அப்ப அவருக்கு தெரியாது.
அந்த ஜோசியர் சுத்தி வளைச்செல்லாம் பேசல. அவரை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு அந்நியர் எப்படி இப்படி ஒரு கேள்வியை கேட்க முடியும்னு அவருக்கு ஒரே அதிர்ச்சி. நேரடியா கேட்டாரு, உன் தகப்பனுக்கு 2 மனைவிகளா?
அது மட்டும் இல்ல, அவரோட தாத்தாவோட ஒவ்வொரு மனைவிக்கும் பிறந்த குழந்தைங்களோட சரியான எண்ணிக்கையை கூட அந்த ஜோஷியர் சொன்னாரு. இது அவங்க குடும்பத்துல சில சொந்தக்காரங்களுக்கே தெரியாத ஒரு ரகசியம். இது எப்படி சாத்தியம்?
அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான கட்டமே வந்துச்சு. அந்த ஜோசியர் ரொம்ப தெளிவா ஒன்னு சொன்னாரு. உன் ஜாதகம் ரொம்ப பலவீனமா இருக்கு. உன் விதி உன் கையில இல்ல. உனக்கு வரப்போற சரியான மனைவியால மட்டும்தான் உன் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொன்னாரு.
இந்த தீர்க்க தரிசனம் தான் அவரை ஒரு புது பாதையில பயணிக்க வச்சுது. அதுக்கப்புறம் அவருக்கு ஆன்மீக அறிவியலை அறிமுகப்படுத்தின ஒரு நண்பரோட வழிகாட்டுதலும் கிடைச்சது.
இந்த நண்பர் சும்மா இல்ல. பல மாசங்கள் நம்ம கதைநாயகனோட ஜாதகத்தை ஆராய்ஞ்சு அவருக்கு வரப்போற மனைவிய பத்தி நம்பவே முடியாத அளவுக்கு துல்லியமா சில விஷயங்களை சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நியூமராலஜி, அதாவது எண் கணிதத்தோட ரகசியங்களை கத்துக்க சொல்லியும் அவரை தூண்டுனாரு.
அப்புறம் ஒரு பொண்ணு பாக்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. அங்கதான் அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே கண்ணு முன்னாடி நிஜமாச்சு. அந்த பொண்ணோட அம்மா பேசும்போது, என் பொண்ணுக்கு மணிக்கட்டுல ஒரு சின்ன குறை இருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் அவர் தேடிட்டு இருந்த அந்த அடையாளம்.
அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கை ராக்கெட் வேகத்துல மாறுச்சு. 90 நாள்ல சம்பளம் கிட்டத்தட்ட 2 மடங்காகி ஒரு புது வேலை. ஒரு வருஷத்துல முதல் குழந்தை. எல்லாமே அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி வரிசையா நடந்துச்சு.
வாழ்க்கை சரியான பாதையில போக்க ஆரம்பிச்சதும் அவர் தன்னோட வளர்ச்சிய இன்னும் வேகப்படுத்த சில அமானுஷ கருவிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த சக்திக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டியிருந்துச்சு.
பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கிறதுக்காக அவர் 2 விஷயங்களை செஞ்சாரு. முதல்ல எண் கணித அடிப்படையில அவரோட பேரை மாட்டிக்கிட்டாரு. ரெண்டாவது, சக்தி வாய்ந்த ரத்தின கற்கள் பதிச்ச மோதிரத்தை போட ஆரம்பிச்சாரு. இந்த மாற்றங்கள் தன்னோட அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகப்படுத்தும்னு அவர் நம்பினாரு.
இதோட ரிசல்ட் அப்பப்பா நம்பவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. நியூமராலஜி பயிற்சிய ஆரம்பிச்சு 46 நாள்ல அவரோட மாச சம்பளம் 6500ல இருந்து 25,000 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. யோசிச்சு பாருங்க, என்ன ஒரு வளர்ச்சி! ஆனா எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு இல்லையா? அவருக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்த அதே சூரிய ஆற்றல் அவரோட சொந்த வாழ்க்கையில ஒரு புயல கிளப்புச்சு. அவரோட திருமண வாழ்க்கையில பிரிவையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்துச்சு. இந்த பிரிவு சுமார் 12 வருஷம் நீடிச்சது.
அப்போ இந்த நம்ப முடியாத பயணத்துக்கு உண்மையான காரணம் என்ன? ஜோசியமா, எண் கணிதமா? இல்ல, உண்மையான ரகசியம் தன வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு தனிப்பட்ட தருணத்துல ஒளிஞ்சிருக்குன்னு நம்ம கதைநாயகரே சொல்றாரு.
கல்யாணத்துக்கு முன்னாடி 2003ல அவர் மொத முறையா திருப்பதிக்கு போறாரு. ஒரு நல்ல மனைவி, நல்ல வேலை, பண வசதின்னு ஒரு பெரிய லிஸ்டோட தான் கோயிலுக்கு போனாரு. ஆனா அந்த முக்கியமான நிமிஷத்துல சாமி முன்னாடி நின்னப்போ அவரோட உள்ளுணர்வு அவர் ஆட்கொண்டது. பரவச நிலையில அவர் கையில இருந்த அந்த ஆசைகள் லிஸ்டையே மொத்தமா மறந்துட்டாரு. அதுக்கு பதிலா எல்லாத்தையும் உள்ளடக்குன அந்த ஒரு விஷயத்த மட்டும் கேட்டாரு. என் இறைவா, எனக்கு நீ வேண்டும்.
இதுதான் அவர் கத்துக்கிட்ட அந்த மிகப்பெரிய பாடம். மனைவி, செல்வம், வேலைன்னு அவருக்கு கிடைச்ச ஆசிர்வாதங்கள் எல்லாமே அது அவர் நேரடியா கேட்டதால வரல. அதுக்கு பதிலா அந்த ஒரு ஆழமான பிரார்த்தனையோட விளைவாதான் வந்துச்சு.
இந்த கொள்கையோட சக்தி பல வருஷம் கழிச்சும் மறுபடியும் நிரூபிக்கப்பட்டுச்சு. அவரோட மனைவியோட தூய்மையான நம்பிக்கை சைனால ரிப்பேரான லேப்டாப்பையும் சிங்கப்பூர்ல காணாம போன போனையும் திரும்ப கொண்டு வந்தது மாதிரி சின்ன சின்ன அற்புதங்களை செஞ்சதை அவர் பார்த்தாரு. இது சடங்குகளை விட பிரார்த்தனையில இருக்கிற நேர்மைதான் முக்கியம்னு அவருக்கு உணர்த்துச்சு.
இது நம்மள ஒரு இறுதி சிந்தனையோட விட்டுட்டு போகுது. இந்த பெரிய வாழ்க்கையில நம்மளோட சொந்த வாழ்க்கைக்காக நம்ம கேட்கக்கூடிய ரொம்ப ஆழமான, ரொம்ப சக்தி வாய்ந்த வேண்டுகோள் எதுவா இருக்கும்?